மக்களே, என்னது இது? மீண்டும் ஒன்றிணைந்த பார்வதி மற்றும் கமருதீன் அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் நைட்ல நடந்துட்டு இருந்தது. என்னையா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதை பத்தி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து ஒரு சர்ப்ரைஸ் விட்டுருந்தார் கானா வினோத்துக்கு. இது இதுக்கு முன்னாடி மற்ற சீசன்லாம் நடந்திருக்கா அப்படின்ற மாதிரி நானே யோசிக்கிற வகையில் சில விஷயங்கள் நடந்தது. அதை தாண்டி வீட்டுக்குள்ள நடந்த சின்ன சின்ன அப்டேட்ஸை பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் லைக்கை போட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வீடியோ ரெக்கமெண்டேஷன் போகிறதுக்காக தான் நான் கேட்குறேன். அதை நீங்கள் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். பண்ணிருங்க மக்களே. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஒரு பக்கம் நைட்டு துஷாரு, பார்வதி மற்றும் கமருதீன் அங்கே உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இதுல குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, பார்வதி ஒரு விஷயத்த சொல்றாங்க அங்க ரெண்டு பேர்கிட்டயுமே, எனக்கு வைப். அதுலயும் குறிப்பா பார்வதி பக்கத்திலேயே உட்கார்ந்துட்டு இருக்காரு கமருதீன். ஏதோ பேச மாட்டோம், இது பண்ண மாட்டோம் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தீங்க. எப்ப நாடா பக்கத்து பக்கத்துல உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கீங்க, அதுவும் ஜாலியா உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க, என்னையா நடக்குது? அப்ப நாங்க பாத்துட்டு இருக்க நாங்கெல்லாம் முட்டாளா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் சண்டை போட்டேன், உனக்கும் எனக்கும் பேச முடியாது, நீ கிளம்பு அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட சண்டைகள்லாம் நடந்தது. நேத்து தான் நினைக்கிறேன், அது கூட நேத்து தான் நடந்தது. மறுநாளே அப்படி பார்க்கும்போது டேய் நிஜமா தான் பண்றீங்களா, இல்ல வேணுத்துக்கிட்டே நாங்க ஒரு நாள் சண்டை போடுவோம் அடுத்த நாள் சேர்ந்து போன்ற மாதிரி பிஹேவ் பண்றீங்களா எனக்கு புரியல. ஸோ கடைசி வரையும் இவங்க திருந்த மாட்டானுங்க போலன்ற மாதிரி தான் இருக்கு. தேவைன்னும் போது பிரிஞ்சுக்கிறாங்க, தேவையில்லாத போது சேர்ந்துக்கிறாங்கன்ற மாதிரி தான் இருக்கு. இல்ல குறிப்பா பார்வதி எந்த நேரத்துல எப்ப வேணாலும் மாறிப்பாங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா கமருதீனை வச்சே திவாகர் அட்டாக் பண்ணுவாங்க. இப்போ ஒரு வேளை திவாகர் அட்டாக் பண்ணணும்னு கமருதீனை பயன்படுத்தினாலும் பயன்படுத்தலாம், ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அந்த மாதிரி கேம் தான் பார்வதி விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க பா போறதை பார்த்தா திரும்ப சேர்ந்துருவாங்க போல இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல என்னென்னலாம் சொன்னாங்கன்றதை ஃபர்ஸ்ட் பாத்துருவோம். துஷார் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, துஷார் மற்றும் கமருதீன் கிட்ட எனக்கு வைப் ஓகே ஆனாதான் உங்ககிட்ட ஃப்ரீயா போய் பேச முடியும், கவர் பண்ணி பேசுறதெல்லாம் இல்லை. எனக்கு கெமி கிட்டயோ கனி கிட்டயோ இல்ல ரம்யா கிட்டயோ அந்த வைபே செட் ஆகல, அது நான் போறதே கிடையாது, தனியா தான் இருப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னோடனே அடுத்து கமருதீன் சொல்றாரு, நாங்க ரெண்டு பேரு போன வாரம் நான் வந்து பார்வதி கூடயே இருந்து கேம் விளையாடுற மாதிரி இருந்தது, ஒன்னா கேம் விளையாடுற மாதிரி இருந்தது. இப்ப ரெண்டு பேருமே டிசைட் பண்ணி இண்டிவிஜுவல் கேம் தான் விளையாட ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி கமருதீன் சொல்றாரு. பார்வதி அதுக்கு பதில் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல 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 போன வாரமே நாங்க தனித்தனியா தான் கேம் பிளானோம், அதை மிஸ்லீட் ஆகிடக்கூடாதுன்னு. என்னது, போன வாரம் நீங்களும் கமருதீனும் தனித்தனியா கேம் பிளான்னீங்க, அதை நாங்க நம்பணும் அப்படிதானே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா மிஸ்லீட் ஆயிடக்கூடாதான். போன வாரம் கமருதீனை உங்க கேமுக்காக பயன்படுத்தியது எல்லாம் நாங்க பார்த்தோம், இதுல வேற இப்படி சொல்றீங்க. அப்போ ஒரு பெரிய எக்ஸாம்பிள் வந்து அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கனிக்கு போனதுல மிகப்பெரிய வருத்தம் பார்வதிக்கு. அதை அங்க சொல்லும் போது ஒரு மிகப்பெரிய கேம் சேஞ்சர் யாருன்னா அதுல சுபிக்ஷா தான் அப்படின்ற மாதிரி கமருதீன் சொல்றான். சுபிக்ஷா வந்து கனிக்கு ஓட்டு போடாம வியானாக்கு ஓட்டு போட்டிருந்தா சு வியானாக்கு போயிருக்கும். அவ வந்து கனிக்கு ஓட்டு போட்டுதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் ஆயிருச்சு, கேம் பிளேவே மாறிடுச்சு அப்படின்னும் போது ஒரு விஷயத்த பார்வதி சொல்றாங்க, இருக்குதுலேயே இந்த வீட்டுல சூப்பரா கேம் விளையாடுறது யாருன்னா சுபிக்ஷா மற்றும் வியானா தான். அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாலுமே அதை கேமை எப்படி விளையாடணும்னு ஒரு பயங்கரமான ஸ்ட்ராட்டஜி போட்டு வச்சிருக்காங்க. அது என்ன தெரியுமா, சுபிக்ஷா வியானா ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான். அந்த friends caring for each other வந்து பத்து மணிக்கு மேல, நைட்டு பத்து மணிக்கு மேல என்ன ஆனாலும் அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டாலும் பேசிக்கிறாங்க, ஒண்ணுக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் கேர் பண்ணிக்கிறாங்க.
பத்து மணிக்கு முன்னாடி அவ கேம் அவ விளையாடுறா, இவ கேம் விளையாடுறா, வேற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களே, இது நல்ல ஸ்ட்ராட்டஜிப்பா, சூப்பரா இருக்கு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. அவகிட்ட இருந்து தான் இதை பார்த்தே நான் கத்துக்கிட்டேன்ற மாதிரி பார்வதி ஒரு விஷயத்த சொல்றாங்க. அடுத்து கனியக்கா, கனியக்காவுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்ததே சரியில்லை, அது ரொம்ப தப்புன்ற மாதிரி கமருதீன் பேசுறாரு. மேபி கலைக்கு கொடுத்தா கூட வாய்ப்பு இருக்கு, அவன் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கான், கனியக்காக்கெல்லாம் எதுக்கு கொடுக்கணும், இதெல்லாம் பண்ணணுன்ற மாதிரி ஒரு டாபிக்குமே பேசுறாங்க. இதற்கு நடுவுல துஷார், இதுக்கப்புறம் நான் எதா இருந்தாலும் ஓப்பனா பேச போறேன், தைரியமா இருக்க போறேன்ட்டு. சார் டைமு நாலு வாரம் ஆயிடுச்சு, இதுக்கு மேல நீங்க ஓப்பனா பேச போறேன் தைரியமா பேச போறேன்னு உட்காந்துட்டே இருந்துன்னு வச்சுங்களேன், வீட்டுக்கே அமுச்சு விட்டுருவாங்க, வீட்டுல போய் தான் உட்காந்து பேசிட்டு இருக்கணும், இந்த மாதிரி ஓப்பன் பண்ணு. அடுத்து என்ன சொல்றாரு கமருதீன், இப்ப எல்லாரையும் அப்சர்வ் பண்ணிட்டே இருக்கேன், பார்வதியெல்லாம் அப்சர்வ் பண்ணதுக்கு அப்புறம் இப்பதான் தெரியுது பார்வதியோட இது அதெல்லாம் என்னென்ன நடக்குதுன்ற மாதிரி அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கேன்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் பேச, துஷார் நான் பத்தோட பதினோரா தாண்டா இந்த வீட்டுல இருக்குன்னு இப்பதான் இதையே கண்டுபிடிக்கிறியா, இந்த வீட்லயே நாங்க உன்னை செட்டு பரப்பட்டியா தான் நினைச்சிட்டு இருக்கோம், இப்பதான் நீ இதுக்கே வர, இன்னும் வா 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 அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஓகே, சோ அதுல பார்வதி சொல்றாங்க, வெளியே இருந்து நம்ம வெளியே இருந்திருந்தா ஒருத்தர்கிட்ட போய் பேச வேண்டாம், இதெல்லாம் பண்ண வேணாம், பட் இந்த வீட்டுக்குள்ளதான் நம்ம இன்னொருத்தர் ஒருத்தர் பார்க்கும்போது கண்டிப்பா ஆய் பாயின்ற மாதிரி பேசுற மாதிரி இருக்கும், அப்பதான் நம்ம மைண்ட் பீஸா இருக்கும். ஆல்ரெடி எனக்கு இந்த வீட்டுல எல்லா இடத்துலயும் சண்டையில வெளிச்சு விட்டுருக்கேன், எல்லாருமே இதுவா இருக்காங்க, ஸோ எனக்கு இப்போதைக்கு யாருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட் இல்லைன்னு சொன்னாங்க. என்னது க்ளோஸ் ஃப்ரெண்ட் இல்லையா? கொஞ்சம் நேத்து தான் வந்து சொன்னீங்க, காலைல தான் சொன்னீங்க எனக்கு இருக்கிற ஒரே நபர் வந்து திவாகர் தான், இப்ப என்ன அதுங்காட்டியும் திவாகரையே கைட்டி விட்டீங்களா பாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ இதுக்கப்புறம் நான் தனியா தான் கேம் விளையாட போறேன்னும் போது அவர் கேம்ன்ற மாதிரி கமருதீன் சொல்ல, அவர் கேம்லாம் இல்லை தனி கேம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லி முடிக்கிறாங்க. இப்ப புரியுதா தெரியுது, உங்க மேல எல்லாருமே வெறுப்பா இருக்காங்க, காண்டா இருக்காங்க, உங்களை எல்லாரும் அட்டாக் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, உங்களை எல்லாரையும் சப்போர்ட் பண்றவங்களை கீழே இறக்கணும்னு முயற்சி பண்றாங்கன்ற மாதிரி கமருதீன் சொல்றாரு. திரும்ப ஒரு பேட்சப் ஒர்க் சைலண்ட் கேப்ல போடுறியோ கமருதீன் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அப்ப கமருதீன் இன்னொரு விஷயத்தையுமே ஹைலைட் பண்றான். திவாகர் வந்து நிறைய இடத்துல வந்து ரிப்பீட் மோட்லயே பேசிட்டு இருக்காரு, இது ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னும் போது ஆமா ஆமா நானும் நோட்டீஸ் பண்ணேன், அவர் ஆனா ஒன்னா ரிஜிஸ்டர் பண்றாரு ரிஜிஸ்டர் பண்றாருன்ற மாதிரி சொல்றாரு. பார்வதி சொல்றாங்க ரிஜிஸ்டர் பண்றாரு ரிஜிஸ்டர் பண்றாருன்னு பண்றாரு, நம்ம பேசுறதே பதிவு தான் வரும், அது எதுக்கு ரிஜிஸ்டர்ன்ற மாதிரி எடுத்துட்டு போனோம், அதெல்லாம் ரொம்ப இதுவா இருக்குன்ற மாதிரி பார்வதி திவாகர் கூடுந்தேரே பார்வதி இப்படியா அப்படின்ற மாதிரி எனக்கு ஆகிப்போச்சு. இது ஒரு பக்கம் ஓகேவா. அடுத்ததாக கானா வினோத்தோட பர்த்டே வந்திருக்குது மக்களே. அதுல குறிப்பா வந்து எல்லாரும் வந்து கானா வினோத்துக்கு வந்து அந்த மெழுகுத்திலாம் ஏத்தி பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க கேக்கு வராதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் பிக் பாஸ் கேக்கு கொடுத்து அனுப்பிச்சு விட்டாரு. கேக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க ஒய்ஃபை ரொம்ப மிஸ் பண்றாரு போல, ஃபேமிலியை மிஸ் பண்றாரு போல, அந்த எமோஷன்ஸ் நம்மளால பார்க்க முடியுது. கண்கலங்கி கதறி அழுத கானா வினோத்தில் என்னால் பார்க்க முடிஞ்சுச்சு, அந்த ஃபீலிங்ஸ் நம்மளால புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. அழுதுட்டு ஒரு மாதிரி உடஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, எல்லா ஹவுஸ்மேட்ஸும் கானா வினோத்தை பத்தி ஒவ்வொருத்தரா கானா வினோத்துக்கிட்ட எங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தது ஒவ்வொருத்தரா அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணதா இருக்கட்டும், கானா வினோத்துக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் ஆயிடுச்சு. ஒன்று பக்கம் வருத்தம் இருந்தாலுமே இன்னொரு பக்கம் என் பர்த்டேவை இத்தனை பேர் கூட செலிப்ரேட் பண்றேனே, என்னோட பெரிய குடும்பத்தை கூட செலிப்ரேட் பண்ணேன்ற மாதிரி அந்த முடன் பார்க்கறதுக்கு இனிமையாகவும் சூப்பராகவும் இருந்தது அப்படின்றதான் நான் பாக்குறேன். அடுத்ததாக என்ன ஆச்சுன்னா, கேக் வந்துருச்சா, கேக்கை வந்து கட் பண்ணிட்டு ஊட்டிக்கிட்டே வராரு. நடுவுல பிக் பாஸ் வந்து கானா வினோத்துக்காக பிக் பாஸ் வந்து happy birthday to you Gana வினோத்னு Bigg Boss பாடினதெல்லாம் அற்புதமும் அற்புதம். எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து நான் பிக் பாஸ் பாக்குறேன், லைவும் பாக்குறேன். அதுல பிக் பாஸ் வந்து ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லுவாரு, பாட்டு பாடி இருக்காரா அப்படின்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததுல. ஆனா பிக் பாஸ் கானா வினோத்துக்காக பாட்டு பாடி அவரை கௌரவித்து அந்த பர்த்டே சொன்னது பாக்குறது செம்மையா இருந்தது. ஒட்டுமொத்த வீடுமே ஷாக் ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு பரிசு அளிச்சு பிக் பாஸ் பண்ணது சூப்பரோ சூப்பருங்க, வேற மாதிரி இருந்துச்சுங்க அந்த சீனு பாக்குறதுக்கு. கெமிலாம் ரியாக்ஷன் பாக்குறோமே அந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுத்தாங்க. அடுத்து சுபிக்ஷா வந்து பாத்தீங்கன்னா கானா வினோத் ஏதோ ஒரு கம்பல் கேட்டிருந்தார் போல, அது சுபிக்ஷா கொடுத்துட்டு வாங்கிட்டாங்க போல. சரி உங்க பர்த்டேக்கு ஒரு கிஃப்டா கொடுக்குறேன்ற மாதிரி சுபிக்ஷா எடுத்துன்னு வந்து கொடுத்து அந்த விஷயங்களை ஷேர் பண்ணதா இருக்கட்டும், இது எல்லாமே பாக்குறதுக்கு நல்லா இருந்துச்சு மக்களே. அடுத்ததாக எல்லாரும் இந்த பர்த்டே செலிப்ரேஷன் முடிஞ்சவொடனே எல்லாரும் அந்த ஒட்டுமொத்த வீடுமே அந்த மெயின் அந்த லிவிங் ஏரியா பக்கத்துல நடந்து போற இடம் இருக்குல்ல, மெயின் ஏரியா, அங்க உட்காந்து வரிசையா உட்காந்து தட்டுல சாப்பாடு எல்லாமே ஷேர் பண்ணி ஒட்டுமொத்தமா Bigg Boss and super deluxe உட்காந்து சாப்பிட்ட மூமெண்ட்டுமே சூப்பரா இருந்துச்சு. இந்த மாதிரி மூமெண்ட் தானே கிடைக்கணும் வாழ்க்கையில. இதெல்லாம் ஒரு மெமரி மாதிரி இருக்கும். அதுல அந்த ஒரு மெமரி அவருக்கு கிடைச்சதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பியும் சந்தோஷம் ஆயிட்டாங்க. ஓகே, அடுத்ததா இன்னொரு பக்கம் ஒரு டாஸ்க் நடந்திருக்கு, ஸ்பான்சர் டாஸ்க்கு. அதுல குறிப்பா சபரி வினோத் சபரி வினோத் பிரவீன் துஷார் எஃப்ஜே கலையன் ரம்யா இந்த டீம் வந்து ஜெயிச்சிருக்காங்க. சுபி விக்ரம் அரோரா பாரு கெமி அண்ட் வியானா கிமி இவங்கெல்லாம் ஒரு டீமா இருந்திருக்காங்க. ஸோ இவங்க ஜெயிப்பாங்களா அவங்க ஜெயிப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா கடைசியில ஸோ அந்த சபரி டீம் ஜெயிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்வதியோட வரலாறு தொடர்கிறது அப்படின்றது தான் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ இதுதான் மிட் நைட் லைவ்ல நடந்த அப்டேட். அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். அப்படி நான் பார்க்க மறந்துட்டு இருந்தேன்னா அதெல்லாம் மிச்சத்தை நாளைக்கு உங்ககிட்ட கன்வே பண்றேன். பாய் கைஸ். சாரி, இன்னைக்கு கன்வே பண்றேன். Bye guys.